வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. பல பேர் பல விஷயம், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பது யார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பிரதமர் modi அரசியலமைப்பு சட்டத்தை ஏன் படிக்கலன்னு rahulgandhi கேட்க போவ, rahulgandhiக்கு வந்து சேர் கொடுக்காம அவமானப்படுத்திட்டாங்கன்னு அது ஒரு பெரிய விஷயம் போயிட்டு இருக்குது. இப்படி அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பல விஷயங்கள், அதுவும் குறிப்பாக இந்தியில் பேசியிருக்காங்க, அரசியலமைப்பு சட்டத்தை ஆங்கிலத்தில் பேசியிருக்கலாம் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய திமுக வலியுறுத்துது. இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் எல்லாருக்கண்ணும் உற்று நோக்கிறது என்னென்னா ஆந்திரா. இன்றைக்கி சந்திரபாபு நாயுடுவுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். என்ன, ஆந்திராவில் இன்றைக்கி வந்து ஆந்திரா ஜெகன்மோகன் நம்ம ரேவந்த் ரெட்டி ரேவந்த் ரெட்டி அதானி கொடுக்கக்கூடிய நூறு கோடி ரூபா நன்கொடை எனக்கு தேவையில்லைன்ட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆந்திராவில் ஜெகன்மோகன் ஆட்சியில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு ப்ராஜெக்ட். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஜெகன்மோகன் ஆட்சியில் தான் அந்த ஊழல் நடந்திருக்குது அதானி. அப்போ modiக்கு நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய அதானி மேலே இன்றைக்கி நாயுடு கை வைப்பாரா அப்படின்னு இப்போ ஷர்மிளா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்கிறாங்க, அந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ண சொல்கிறாங்க. அந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கங்காவரம் போர்ட்டு, கிருஷ்ணபட்டினம் போர்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினம் அந்த டேட்டா சென்டர், அது அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த மெரைன் ப்ராஜெக்ட், இதெல்லாம் இந்த அஞ்சு ப்ராஜெக்ட்டும் இன்னைக்கு வந்து நாயுடு ஆட்சியில் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் அதானி. அப்போ அதானியுடைய இந்த அஞ்சு ப்ராஜெக்ட் அவர் கைவிடுவாரா இல்லையா? நம்ம நமக்கு தெரிஞ்சு இப்போ வந்து பண்ணுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரொம்ப பெரிய பிரச்சனை அப்படின்னா கைவிடுவார், இல்லைன்னா கைவிட வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ நாயுடு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில் இருக்கார். என்ன நெருக்கடி? அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி அமராவதியை புனரமைக்கணுங்கிறது தான் கவனம் இருக்கே புளிய, வந்த உடனே முதியோர்களுக்கு நாலாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த பென்ஷன் நாலாயிரம் ரூபா ஆக்குனார். அது ஒன்று தான் பண்ணியிருக்கார். மகளிருக்கு இலவச பேருந்து கொடுக்கல, ஆயிரத்தி ஐநூறுரூவா எல்லா பெண்களுக்கும் கொடுக்குறேன்னாரு, அது கொடுக்கல. அப்புறம் ஸ்கூல் ஃபீஸு அதுக்கு வந்து பதினஞ்சாயிரம் ரூபா கொடுக்குறேன்னாரு, ஜெகன்மோகன் பதினாலாயிரம் ரூபா கொடுத்தாரு, அது கொடுக்கல. இப்படி எண்ணற்ற திட்டங்கள் வந்து நாயுடு எதுவும் கொடுக்கல. அதுக்கு காரணம் உங்களுக்கு தெரியும். அடுத்து அஞ்சு வருஷத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து எம்பி எலெக்ஷன் வரத்துக்கு நாலு வருஷம் இருக்குது, கடைசியாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொடுப்போம் அப்படிங்கிற எண்ணம் தான். இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கி ஜெகனை நெருக்குவதற்கான வேலைகளை வந்து இன்றைக்கி நாயுடு பண்ணுவாருன்னு தான் நம்ம நினைக்கிறோம். இன்னும் முடிவெடுக்கலை. ஆனால் நாயுடு போகிற பாதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பவர் சோலார் பவர் ப்ராஜெக்ட், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதானி விஷயம். அதானி விஷயத்தை வைத்து அவர் கண்டிப்பாக நாயுடுக்கு ஒரு ஜெகனுக்கு ஒரு குடைச்சல் கொடுப்பார். அது சம்பந்தமாக இன்றைக்கி வேக வேகமாக சில வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. என்ன சிக்கல்னா, மாட்டிகிட்டு இருக்க ஜெகன் நேரடி விரோதி, அதானி நண்பர், modiயோட நண்பர். அப்போ நம்ம ஏதாவது ஜெகனை பிடிக்க போய் அதானி மாட்டிக்கிட்டாருன்னா அப்போ இதை எப்படி கையாளணும் அப்படிங்கிறத modiக்கு தெரியும். அதாவது முள்ளு மேலே சேலை போட்டோம், கரெக்டாக எடுக்கணும் அப்படிம்பாங்க, அந்த மாதிரி வேலை பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ இன்றைக்கி ஆந்திராவை சுற்றி பல விவாதங்கள். அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சொல்லிட்டார், இல்லைங்க இது வந்து சிஎம் தான் முடிவு பண்ணணும் அப்படின்ட்டார். அப்போ ஆந்திராவில் அந்த ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டு இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நம்ம தமிழ்நாட்டில் ஐயா ராமதாஸ் அவர்கள் ராமதாஸ் அவர்கள் அதானியை பற்றி கேட்க போக அவருக்கு வேலையே இல்லைன்னு சிஎம் சொல்ல போக சிஎம் மன்னிப்பு கேட்கணும்னு அன்புமணி சொல்ல, மன்னிப்பு கேட்குற வழக்கை எங்ககிட்டே இல்லைன்னு சேகர் பாபு சொல்ல, உடனே வைகோ வந்துக்கிட்டு அதெல்லாம் ம மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, நீங்கள் கேட்ட கேள்வியே தப்பு, நீங்கள் தேவையில்லாமல் bjp க்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அதானி அப்படிங்கிறவர் bjp தானே கையாள், அப்போ நீங்கள் குற்றம் சாட்டுறது என்ன, யோ அமெரிக்காவில் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்குது, modi யே பதில் சொல்லுன்னு கேட்குறத விட்டுட்டு இங்கே இருக்கவங்களை நீங்கள் குறை சொல்கிறீங்க, திசை திருப்புறீங்கன்னு அவர் ஒரு பக்கம். இப்படி பலவிதமான விவாதங்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அரசியலமைப்பு சட்டம், இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை வந்து modi ஏன் படிக்கலைன்னு ராகுல் கேட்குறாரு. தொடர்ச்சியாக அரசியலமைப்பு சட்டத்தை மீறினது யார்? bjp கேட்டால் என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை அவசர கால பிரகடனம் பண்ணி இந்திரா காந்தி அம்மா வந்து கருத்து சுதந்திரத்தை பறித்தார்கள். உண்மையா? உண்மை, மாற்று கருத்து இல்லை. பண பல மாநில அரசுகளை முந்நூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவை பயன்படுத்தி congress கலைச்சதா? கலைச்சது, அது உண்மை. அப்போ அப்போ பேசுகிறீங்க. அப்போ நீங்கள் ஜனசங்கமாக இருந்தபோது எவ்வளோ அக்குருவம் பண்ணீங்கன்னு இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதே தான் இப்பயும் பண்ணீங்க. அதனால் congress ஆ bjp ன்னு பார்த்தா bjp மிக மிக கொடுமை, congress ஐ விட bjp பல மடங்கு போயிடுச்சு. உண்மையா இல்லையா? அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறேன் பாதுகாக்கிறேன்னு முந்நூற்றி எழுபது ரத்து பண்ணது யார்? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொன்னது யார்? எல்லா விஷயத்தையும் தாண்டி பிஎம்எல்ஏ ஆக்ட் பிரகாரம் நீங்கள் வந்து ஒரு சட்டத்தை போடுறீங்க, என்ன யாரை வேணால் அரெஸ்ட் பண்ணி பிஎம்எல்ஏ உள்ளே வைக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் சொன்னீங்க அஜித் பவார் அடுத்த வாரம் மாவாட்டுவார்னு, அவருக்கு துணை முதல்வர், அவங்க மனைவி சுனிதா பவார் அவங்க வந்து ரெண்டாயிரம் கோடி கூட்டுறவு சங்கத்தில் ஊழல், அவரை ஒன்றும் பண்ணவே இல்லை. மன்மோகன் சிங் ஆட்சியில் விமான டிபார்ட்மெண்ட்டில் விமானத்துறையில் ஊழல், பிரபு பட்டேல் தான் அப்போ அமைச்சராக இருந்தார், அவர் காரணம்னு சொன்னீங்க. அதே பிரபு பட்டேல் இப்போ உங்ககிட்ட இருக்கார். congress ஐ தேர்ந்த அசோக் சவான் ராக்கெட் இதில் ஏ அதெல்லாம் வந்து நிறையா ஊழல் பண்ணிட்டார் நீங்கள். அந்த அசோக் சவான் உங்ககிட்ட வந்தோன்னே அவர் மேலே நடவடிக்கை இல்லை. லிஸ்ட்டை சொல்லிக்கிட்டே போகலாம் bjp யில். இதெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் பண்ணக்கூடியதாக கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதான் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற லட்சணமாக? இந்தியாவின் முதுகெலும்பாக கருதக்கூடிய விவசாயிகள் போராட்டத்தை நீ எந்த அளவுக்கு கண்டுக்காமல் இருந்தீங்க? நடிகர் நடிகைகளுக்கு விருது கொடுக்கும் விழாவில் கலந்துக்கிட்ட modi யால் இவர்களை பார்க்க முடியல. உங்கள் கட்சியோட எம்பியோடைய பையன் விவசாயிகள் மேலே கார் ஏற்றி அது நாலு பேர் இறந்தாங்க, உண்டா இல்லையா? அதையும் தாண்டி விவசாயிகள் போராட்டத்துக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக நீங்கள் வந்து டெல்லி சாலைகளெல்லாம் அந்த முள்ளெல்லாம் போட்டு ஆணியை போட்டு மறைச்சி பண்ணீங்களா இல்லையா? டிராக்டர் வரக்கூடாதுங்கிறதுக்காக. இதுதான் அரசியலமைப்பு சட்டத்தை காக்க வேண்டியதா? கொஞ்சம் யோசனை பாருங்கள்.
விவசாயிகளுக்கு ஒரு நல்லது பண்ணல. இந்த இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய, அதாவது என்னென்னா உங் அதாவது மத கலவரத்தை உண்டாக்குவதும் மதத்தை பற்றியே பேசுவதும் பிரதமருடைய வாடிக்கையாயிடுச்சு. எந்த நாட்டு பிரதமராவது போயிட்டு ஊடுருவக்காரர்கள் இஸ்லாமியர்கள் குழந்தை பெற்றுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாடாளுமன்றம் கூடும்போது என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை ஒருமித்த கருத்துடன் நடத்த வேண்டும். ஏங்க நீங்கள் இதுக்கு முன்னாடி கேவலமாக பேசிட்டீங்க, அதெல்லாம் பதில், அதாவது நீங்கள் ரொம்ப கேவலமாக பேசுவீங்க, அதை யாரும் கேட்கக்கூடாது. அடுத்த நாள் நீங்கள் இப்போ நாடாளுமன்றம் கூப்பிட்டா வந்துடணும். இந்திய வரலாற்றிலேயே இவர்கள் நேருவைக்கு உதாரணம் காட்டுறாங்க, ரொம்ப தவறு. இந்திய வரலாற்றிலேயே நாடாளுமன்ற விவாதங்களில் கலந்து கொள்ளாத எண்ணிக்கையில் ரொம்ப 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 கம்மியாக நாடாளுமன்றத்துக்கு வந்த ஒரே பிரதமர் ஐயா modi தான். நாடாளுமன்றம் வரும்போது எங்கே இருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர் ஏதோ ஒரு நாட்டில் ஜாலியாக இருப்பார். நாடாளுமன்றம் கூடும்போது இருக்க மாட்டார். சரி, எப்படியாவது ஒரு நாடாளுமன்றம் மணிப்பூருக்கு போய் பாருங்க பாருங்கன்னா மணிப்பூருக்கு இது வரைக்கும் போய் பார்க்க மாட்டார். ஏன்னா அங்கே இருக்கிறதே ரெண்டு தொகுதி, ரெண்டு தொகுதியெலாம் ஒரு ஆள் அவர் பெருசாக யூபி எண்பது தொகுதி, தமிழ்நாடு நாற்பது, இப்படி யோசிக்கும் போது ரெண்டு தொகுதிக்கெலாம் போக மாட்டார். அப்போ மணிப்பூருக்கு போ வைக்கிறதுக்காக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அதில் பேச வந்த modi ஒரே ஒரு வார்த்தை தான் மணிப்பூர்னு சொன்னார். இப்படிப்பட்ட ஒரு பிரதமர் நாங்கள் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறோம்னு சொல்கிறது வேடிக்கையாக இருக்குது. bjp அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறதா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய. வெளியில் கேட்டால் சிரிப்பாங்க, bjp அது அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறது என்ன சார் அது? சீஃப் ஜஸ்டிஸ்ட்டு வந்து தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய இடத்துல இருந்து தூக்குனது யார்? ஐயா modi தானே. பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், சீஃப் ஜஸ்டிஸ் மூணு பேர் சேர்ந்து தான் தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கணும். தலைமை தே உச்சநீதிமன்ற நீதியரசரை தூக்குனது ஐயா modi தான். சந்திரசூட் இருக்கும்போது தான் அதை பண்ணுறாரு. அதையும் தாண்டி இந்த நாட்டில் பெரும்பான்மையான மக்கள் அப்படின்னு இவங்க சொல்கிற இந்துக்கள், அதாவது சிறுபான்மை மக்கள் இந்துக்கள், இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர்களுக்கு மனம் புண்படக்கூடிய வகையில் ராமருக்கு ஒரு பெரிய கோயில் கட்டி அது திறப்பு விழாவை இந்தியா முழுக்க கோலாகலமாக நடத்துறீங்களே, அப்போ ம அப்போ மத மதச்சார்பின்மை அப்படிங்கிற ஒரு கொள்கை இந்தியாவில் இல்லைங்கிறதா நீங்கள் சொல்லிட்டீங்களே. இந்து ராஷ்டிராவாக உருவாக்க தான் நீங்கள் பேசிட்டீங்களே. இன்னும் ரெண்டு மூணு கோயில் இருக்குன்னு வேறு இப்போ ஆரம்பிச்சு இப்போ என்ன மதக்கலவர்கள் நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் நிறையா நடந்தது. அதுக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிக்கும் போது பெரும்பான்மையான மக்களின் நம்பிக்கை, அதுக்காக நாங்கள் வந்து அந்த இடத்த கொடுக்குறோன்னு இது வரைக்கும் உலக நாடுகளாக நம்ம தெரிஞ்சு யாருமே பேசுனது இல்லைங்க. ஒரு தீர்ப்பு சொன்னால் யார் தீர்ப்பு சொன்னாங்கிறது கையெழுத்து போடுவாங்க. அந்த கையெழுத்தே இல்லாத வழங்கப்பட்ட ஒரே தீர்ப்பு பாபரி மஸ்ஜித் தீர்ப்பு தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறது, நம்ம தேர்தல் ஆணையம்னு சொன்னீங்கன்னா வேணா உங்களுக்கு மக்களுக்கெல்லாம் ஒரு குதூகலம் வந்துடும். அது என்னங்க அப்படி தாங்க பண்ணோம், அதெல்லாம் பெரிய விஷயமா. நம்ம சொல்கிற மாதிரி வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒரு புள்ளி விவரத்தை அறிவிக்கிறாங்க, ஐம்பது சதவீதம் வாக்குப்பதிவு. டக்குன்னு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு சாரி சாரி ஐம்பது சதவீதம் இல்லைங்க நாற்பது. அடுத்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஐயோ சாரிங்க நாற்பது இல்லைங்க எழுபது. ஐம்பது எப்படி எழுபது ஆச்சு? ஹரியானாவில் பேசுனாங்களா, கடைசி நேரத்தில் வாக்களிக்க வந்தவர்கள் பதினோரு சதவீதம்.
கடைசி நேரம் வாக்களிப்பவர் பதினோரு சதவீதமா எப்படி பண்ணியிருக்க முடியும்? வாய்ப்பே இல்லையே. காலை முதல் எவ்வளோ பேர் வாக்களித்தாங்க? காலை முதல் ஐம்பது சதவீதம் வாக்களித்தாங்க. ஓ, அந்த கடைசி பதினோரு அந்த அந்த ஒரு கடைசி ஒரு மணி நேரத்தில் மட்டும் பதினோரு சதவீத வாக்குகள். இது நம்ப மாதிரி இல்லை, இந்தியாவில் இது மாதிரி நடந்ததே இல்லையாங்கன்னா. இல்லை இல்லை, modi வந்ததுக்கப்புறம் மக்கள் நாலு மணிக்கு மேலே modi க்கு ஓட்டு போடலைன்னா அவ்வளோதான், நம்ம கடவுளுக்கு ஓட்டு போடுறது சாமி குத்தமாயிரும் போய் ஓட்டு போட்டாங்க அப்படின்னு ரொம்ப சீரியஸாக பேசுகிறாங்க. அப்படி புள்ளி விவரங்களை மாற்றி மாற்றி சொன்ன தேர்தல் ஆணையம் உலகத்தில் எங்கேயாவது உண்டா? இங்கே இன்றைக்கி இன்றைக்கி இந்தியாவில் இருக்க தேர்தல் ஆணையத்தை பற்றி மக்களுடைய கருத்து கொஞ்சம் கேளுங்க. பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சசிகலாவுக்கு ரெட்டலையை கொடுக்காம யாருக்கு ரெட்டலையை கொடுத்தாங்கிறது உலகம் தெரியும். அதையும் தாண்டி சிவசேனா கட்சி ஆரம்பித்தவர் பால் தாக்கரே, அவங்க பையன் உத்தவ் தாக்கரே, அவருக்கு சின்னத்தை கொடுக்காம வில்லம் வில்லம்பு சின்னம் ஏக்நாத் ஷிண்டே கொடுக்குறாங்க. என்சிபி ஆரம்பித்தது சரத்பவார், அவருக்கு சின்னம் கொடுக்காம அஜித் பவார் கொடுக்குறாங்க. இப்படி தேர்தல் ஆணையம் நினைத்தால் எது வேணால் பண்ணலாம் அப்படிங்கிறாங்களே, இதுதான் அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கிற ஒரு வேலையா? இவ்வளவு தவறுகளையும் பண்ணிட்டு அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் மதிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னு வச்சு அடுத்து அவங்க பெரும்பான்மையாக வந்துட்டு, ஆனால் இப்போ எப்படின்னாங்க, ஒரு அரசாங்கம், அதாவது வந்து ஒரு இப்போ அமே பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா நாடுகளில் பார்த்தீங்கன்னா புரட்சி வெடிக்கும். அப்போ என்னென்னா, இப்போ இம்ரான் கானை தூக்கி உள்ளே வச்சுட்டு மறுபடியும் வெளில விட்டு பேரணி நடத்தி ஏதோ பண்ணுறாங்கல்ல. அப்போ அந்த மாதிரி நாட்களில் அதிபராக ஆளக்கூடிய நாட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய புரட்சி வெடித்து அதிபர் என்ன பண்ணுவார், யாரும் வெளியில் போக முடியாது, எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போடுங்கப்பா, நினச்சதெல்லாம் சட்டம். ஏன்னா அரசியலமைப்பு சட்டமே இருக்காது, அதிபருடைய ஆட்சி. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, போலீஸ்லாம் விட்டு எல்லா வீடையும் ரவுண்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மக்களால் தேர்ந்து, அது இராணுவ புரட்சி, ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் அதையே செய்கிறது. அதுக்கு தான் modi ஒரு உதாரணம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டங்கிற ஒரு காரணத்துக்காக modi அவர்கள் என்ன பண்ணுறாரு, நினைச்சதை பண்ணுறாரு. மணிப்பூருக்கு போக போ போக மாட்டுறாரு, இஷ்டப்பட்ட நேரத்தில் தேர்தலை வைக்கிறது, தலாக் கிலாக்கு இந்த முத்தலாக்குன்னு ஒன்று ஆரம்பிக்கிறது, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே மொழி ஒரே கடவுள் அப்படிங்கிற ஒரு மேட்டரை கொண்டு போகிறது, இஸ்லாமியர்களை வெறுப்புணர்வு தூண்டுறது, இடஒதுக்கீடை பறிச்சுடுவாங்கன்னு பொய் சொல்கிறது, அதுக்கப்புறம் பில்கிஸ் பானு விஷயத்தில் வந்தவங்களுக்கெல்லாம் ஆரத்தி போட்டு வரவேற்கிறது, கௌரி லங்கேஷ் பிரச்சனையில் வந்தவங்களுக்கு மாலை போடுறது, இப்படி இப்படி தொடர்ந்து பேசி கொண்டிருக்கக்கூடியவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறாங்கன்னு சொன்னால் உண்மையிலே வெக்கக்கேடானது. இந்திய மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதையும் தாண்டி இவங்களுக்கு ஓட்டு போடுறாங்கும் போது தான் ஒரு ஊரில் மொத்தமாக எல்லாரும் ஓட்டு போட்டு கூட காங்கிரஸுக்கு ஓட்டு விழாமல் bjp விழுதே எப்படி? அப்போ உத்தவ் தாக்கரே சொல்கிறதுலேருந்து congress சொல்கிறது இல்லைங்க, இனிமேல் பழையபடி வாக்குச்சீட்டுக்கே மாறணுங்கிறாங்க. ஆனால் இது நடைமுறைக்கு சாத்தியமாக நமக்கு தெரியல. ஏன்னா bjp அதை ஒத்துக்காது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.